வணக்கம் ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் மணமகள் விவரம் பெயர் விஜயலட்சுமி வயது முப்பத்தெட்டு படிப்பு எம் பில் சமுதாயம் தேவேந்திர குல வீணாளர் அப்பா அம்மா உண்டு இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம் மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும் மணமகள் விவரம் பெயர் கலாமணி வயது இருபத்து நான்கு படிப்பு பிஎஸ்சி சமுதாயம் வன்னார் அப்பா அம்மா உள்ளார்கள் இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம் மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும் தொடர்புக்கு எண்பது பன்னிரண்டு எண்பது பன்னிரண்டு பன்னிரண்டு வாட்ஸ்அப் நம்பர் தொன்னூற்று நான்கு எண்பத்தெட்டு நாற்பத்தைந்து பூஜ்ஜியம் நான்கு அறுபது ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம் முகவரி நம்பர் ஐந்து அறுநூத்தி ஒன்பது பி ராஜபாளையம் மெயின் ரோடு என்ஜிஓ காலனி சங்கரன் கோவில் தென்காசி மாவட்டம் தொடர்புக்கு எண்பது பனிரெண்டு எண்பது பனிரெண்டு பனிரெண்டு தொண்ணூத்தி நான்கு எண்பத்தி எட்டு நாற்பத்தி ஐந்து ஜீரோ நாலு அறுபது